வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மத்திய மாநில அரசிற்கு ஒரு கோரிக்கை. நேற்றைய முன்தினம் அமெரிக்கா நாட்டில் ஜிமிக்கா என்ற தீவில் ஒரு சூப்பர் மார்க்கெட்டுக்குள்ளே கொள்ளையர்கள் புகுந்து துப்பாக்கி சூடு நடத்தியிருக்காங்க. அந்த துப்பாக்கி சூ அந்த துப்பாக்கி சூடில் மூணு பேர் மேலே துப்பாக்கி குண்டு பாய்ந்துள்ளது. அதில் விக்னேஷ் என்ற ஒரு இளைஞன் அந்த சம்பவத்தில் உயிர் இறந்துட்டாங்க. அந்த விக்னேஷ் மற்றும் குண்டு அடிபட்ட இரண்டு மற்ற இரண்டு இளைஞர்கள் மொத்தம் மூணு பேருமே நம்முடைய தமிழ்நாட்டை சார்ந்தவர்கள், முக்கியமாக திருநெல்வேலியை சேர்ந்தவர்கள். இன்றைய தினம் அந்த இறந்த விக்னேஷ் என்ற இளைஞனின் தாயாரும் சகோதரியும் திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியாளரிடம் மனு கொடுத்துருக்காங்க. எங்கள் பையன் இறந்துட்டான், எங்கள் குடும்பத்தையே அவன் தான் காப்பாற்றணும். ஏன்னா அந்த பையனுக்கு தந்தை கிடையாது. அவங்க தங்கச்சி, அவங்க அம்மா எல்லாத்தையும் அந்த பையன் தான் பார்த்துட்டு இருக்கான். இப்போ எங்கள் குடும்பத்தையே பார்க்குற பையனும் இறந்துட்டான். அந்த பையனோட உடல் வருதுலேயும் சில இடையூறுகள் இருக்குது. அதனால் மத்திய அரசும் மாநில அரசும் இணைந்து உடனடியாக இறந்த விக்னேஷ் என்ற இளைஞனின் உடலை விரைவாக கொண்டு வருவதற்கும், அங்கு துப்பாக்கி சூடில் காயப்பட்டுள்ள மற்ற இரண்டு இளைஞர்களையும் பாதுகாப்பாக தமிழகத்துக்கு கொண்டு வருவதற்கும் மத்திய மாநில அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் விரைவாக. அதேபோல் தன்னுடைய குடும்பத்தின் எதிர்காலத்தை வறுமையை போக்குவதற்காக வெளிநாட்டிற்கு வேலைக்கு சென்ற இளைஞனின் மறைவு மிகப்பெரிய ஒரு துயரம். அதனால் தமிழக அரசு விக்னேஷின் குடும்பத்திற்கு இழப்பீட்டுத் தொகை வழங்க வேண்டும் என்று வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக மத்திய மாநில அரசுக்கு கேட்டுக்கொள்கிறோம். அதேபோல் விக்னேஷை இழந்து வாடும் குடும்பத்திற்கு வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம்.